ஹலோ கைஸ், ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட ரிசப்ஷனுக்காக கிளம்பிட்டோம் கைஸ். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் கோடம்பாக்கம் ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து ட்ரெயினை பிடிச்சி கிண்டி போயிட்டு, ஸோ கிண்டியில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிருந்தோம். ஸோ பஸ் ஏறி பார்த்தீங்கன்னா நான் எங்கே போயிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடையாரில் ஒரு இடத்துல பெசன்ட் நகர் பீச் பக்கமாக ஒரு இடத்துல லொக்கேஷன் இருந்தது. ஸோ நம்ம அரவிந்த் எல்லாருமே போயிட்டு இருந்தோம். ஸோ அங்கே வந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிருந்தேன். சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் கல்யாணம் உனக்கு. ஸோ கல்யாணத்துக்காக ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா மா- மாப்பிள்ளை ஸ்வீட் கொடுத்தான் நமக்காக.
நல்லா இருப்படா போடா.
ஸோ ஸ்வீட்டை எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஸோ டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுட சுட பிரியாணி எல்லாமே கொடுத்துருந்தாங்க ரிசப்ஷனால். ஸோ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்றனால நான்வெஜ் கொடுத்துருந்தாங்க. ஸோ போயிட்டு chicken biryani, bread halwa, sixty five, raita எல்லாமே இருந்துச்சு. பா சுட சுட பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுட சுட பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி எடுத்து சாப்பிட்டேன். ஸோ அவனும் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ்னால சந்தோஷமாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.